அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து ஒரு அற்புதமான ரகசியம் இருக்குது. அற்புதமான ரகசியம் இருக்குது. அந்த அற்புதமான ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து சில தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மனிதன் ராகு காலத்தில் யமகண்டத்தில் பிறக்கலாமா? பிறந்தால் யோகமா அவயோகமா? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? எல்லா மனுஷனுமே வந்து இன்றைக்கும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வீட்டை விட்டு கிளம்பும்போது ராகு காலம் ஓடிக்கிட்டு இருக்கா, யமகண்டம் ஓடிக்கிட்டு இருக்கா, சூலம் ஓடிக்கிட்டு இருக்கு, கிழக்க சூலமா மேற்க சூலமா அப்படிங்கிற கேள்வி எல்லா மனிதனுக்குமே உண்டு. எல்லா மனிதனும் இன்னமும் காலத்தை வந்து நீங்கள் நினைக்கலாம் காலமே இல்லை அப்படின்னு. காலம் இல்லை என்று நீங்கள் சொல்லி கொண்டிருந்தாலும் அந்த காலத்தின் மேல் தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ ராகு காலத்தில் வந்து பிறக்கலாமா? பிறந்தால் நன்மையா? யமகண்டத்தில் வந்து பிறக்கலாமா? நன்மையா தீமையா? அப்படிங்கிற பல காலமாக வந்து இது எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு கேள்வி. எல்லாரும் என்ன செய்வீங்க? ராகு காலத்தில் பிறந்தால் தப்பு தான், யமகண்டத்தில் போய் பிறந்தால் தப்பு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படியே சொல்லி சொல்லி வந்து ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் குப்பை கணக்காக்கிட்டாங்க. ஒரு கலந்த குழந்தை ராகு காலத்தில் பிறந்தால் என்ன செய்யும்? அந்த பிறந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும், யமகண்டத்தில் போய் பிறந்தால் என்ன செய்யும் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் இன்றைக்கி நம்ம வந்து பேசிடுவோம். ஒரு குழந்தை வந்து ராகு காலத்தில் பிறப்பது நல்லது. ராகு காலத்தில் பிறப்பது நல்லது. ஆனால் வந்து என்ன சொன்னால், அது வெளி உலகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ராகு காலம் நல்லதில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஒரு என்ன என்ன கிழமையில் ராகு காலங்கிறது முதல்ல தெரிஞ்சு. ராகு காலம் என்பது பொத்தம் பொதுவான ஒரு காலம்னு சொல்லிடக்கூடாது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ராகு காலமா, திங்கக்கிழமை ராகு காலமா, செவ்வாயா, புதனா, வியாழனா? அப்போ ஏழு கிழமைகள் இருக்கிறது. இந்த ஏழு கிழமைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ஏழு கிழமை கிழமையில் எந்த ராகு காலத்தில், எந்த கிழமை ராகு காலத்தில் வந்து பிறந்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு குழந்தை ராகு காலத்தில் பிறந்தால் தகப்பனுக்கு யோகம்.
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்தால் தகப்பனுக்கு யோகம், கண்டிப்பாக யோகத்தை செஞ்சிடும். திங்கட்கிழமை ராகு காலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்தால் தாயாருக்கு உயர்வான ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அந்த குழந்தையால் அந்த தாயார் பெருமை அடைவார். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்தால் பூமி லாபம் உண்டு. பூமியால் மண், மனை, அனைத்து விதமான ரியல் எஸ்டேட்டு, போக்குவரத்து எல்லாத்துலேயுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த குழந்தை பிறந்த பிறகு செவ்வாய்க்கிழமை ராகு காலம் என்பது மண்மனை யோகத்தை கொடுத்து பெரிய யோகத்தை கொடுத்து. புதன்கிழமை ராகு காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் கல்வியால் யோகத்தை கொடுத்துரும், கல்வியால் யோகத்தை அடைஞ்சிடும். வியாழக்கிழமை ராகு காலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்தது என்று சொன்னால் கோடீஸ்வர யோகத்தை அடையும். ஆமாம், ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா குருவும் ராகுவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா நாலாம் தேதி பிறந்து கூட்டுத்தொகை மூணாம் தேதி வந்து விட்டாலும் மூணாம் தேதி பிறந்து கூட்டுத்தொகை நாலாம் தேதி வந்தால் அவன் கோடீஸ்வர யோகத்தை விடும், அஷ்டலட்சுமி யோகம். அப்போ வியாழக்கிழமை ராகு காலம் வந்து என்ன சொல்கிறான்னா பெரும் பணத்தை அள்ளி கொடுக்கும். ஆனால் தெரியாமல் இருக்குது, அது தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா நம்ம அதை பற்றி இப்போ நமக்கே வந்து நீங்கள் எந்த ஓரையில் பிறந்தேன்னு யாருக்குமே தெரியாது. எந்த ஓரையில் பிறந்தீங்கன்னு யாருக்காவது தெரியுமா இன்னைக்கு வரைக்கும்? தெரியாது. அந்த ஓரை வந்து ஒவ்வொரு நாளும் மூணு தடவை வந்துட்டு தான் இருக்கும். அந்த நேரத்தை நம்ம கவனித்து வந்து அந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிறந்த ஓரை வருகின்ற நேரத்தில் ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால் சார் நூறு பர்சன்ட் வெற்றி ஆயிரும். அதற்கு வந்து உங்களுக்கு அந்த சிந்தனா சக்தி கிடையாது. அப்போ வெள்ளிக்கிழமை ராகுகளில் வந்து ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னால் அங்கே குபேர செல்வம் இருக்கும். சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து பிறந்தோம் என்று சொன்னால் நீண்ட ஆயுளுடையவர்களாக அந்த வீட்டில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. சனியால் கிடைக்கக்கூடிய வந்து என்ன சொன்னால் பெருத்த யோகங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு கிடைக்கும். அதனால் ஏழு கிழமைகளில் பிறந்த ராகு காலத்தில் பிறந்த எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறந்த பிறகு வந்து அந்த கிழமை, அந்த கிழமை ப்ளஸ் ராகு காலம், அந்த கிழமை ப்ளஸ் ராகு காலம். அப்போ அந்த கிழமையும் ராகு காலத்தும், ராகு காலம் என்ன சொன்னான்னா பயங்கரமான இப்படி இருந்த இடம் வந்து இப்படி விரிஞ்சிடும். ராகு என்பது விரிதல், லக்ஸுரி, யோகம் அப்படிங்கிறத அவன் சொல்லியிருக்கானே தவிர அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கின்ற அந்த யோகங்கள் வரும். ராகு காலத்தால் ராகு காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் யோகம். இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இப்படி ராகு காலத்தில் பிறந்திருக்குதுல்ல, யோகம் வரும்னு தெரிஞ்சு வச்சு யோகத்தை கொடுக்கவள் கொடுப்பவள் யார்? ராகுவுக்கு யோகத்தை கொடுப்பவர் யார் அப்படின்னா சாட்சாத் காளி தேவி தான். சாட்சாத் காளி தேவி, அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ சாட்சாத் காளி தேவி தான். அப்போ எந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு காலத்தில் பிறந்திருக்கிறதோ அந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குழந்தை வளர்கின்ற இடத்தில் காளி தேவியுடைய வழிபாடை நீங்கள் பண்ண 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 என்ன சொன்னான்னா அந்த குழந்தையுடைய தோஷம் முதல்ல போகும். குழந்தையுடைய தோஷம் போயிடும். அதே சமயத்தில் அந்த குழந்தை பிறந்த எந்த கிழமையோ அந்த கிழமை ராகு காலம் அது சார்ந்த விஷயங்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிகமான யோகத்தை கொடுக்கும். இது ஒரு கிரகம் வந்து அந்த யோகத்தை கொடுக்கும். அதில் பிரச்சனையெல்லாம் வந்து கிடையாது. அதில் பிரச்சனையெல்லாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ராகு காலத்தில் பிறந் பிறந்த குழந்தைகளை பற்றி இனிமேல் வந்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது வளர்ச்சிக்கு உண்டானது தான். அந்த வளர்ச்சியில் வந்து ஏதாவது பிரச்சனை வராமல் இருப்பதற்கும் தீமைகள் வராமல் இருப்பதற்கும் நாம் வாரத்தில் ஒரு முறை வாரத்தில் ஒரு முறை அந்த ராகு காலத்துடைய அந்த அந்த ராகு காலம் எந்த ராகு எந்த கிழமையின் ராகு காலத்தில் பிறந்திருக்கிறதோ அந்த கிழமைக்குரிய நாளில் காளி தேவியை வழிபாடு பண்ணணும். ஏன்னா ராகு காலங்கள் முன்ன பின்ன மு முன்ன பின்னன்னா இந்த கிழமையில் வந்து என்ன சார் கோயிலை அடைச்சி கிடக்கிற நேரத்தில் போய் வந்து என்ன சார் ராகு காலம் வரும். அப்போ நம்ம வந்து அதை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ போய் கோயிலுக்கு போய் விடணும். காலையில் வந்து இப்போ ஒரு குழந்தை சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து சனிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காளி தேவியை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொல்கிறான்னா சூளத்தில் குத்திட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதத்தை வச்சு நீங்கள் பாட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை வளர்கின்ற இடம் சூப்பராக இருக்கும். இதில் எந்த மாற்றமே கிடையாது. அதனால் ராகு காலத்தில் பிறந்த குழந்தையால் நன்மை செய்யும், நன்மை செய்யக்கூடிய கூடிய கிரகம், நன்மைக்கு செய்யக்கூடிய தெய்வம் சாட்சாத் காளி தேவி அல்லது துர்க்கை. காளி அல்லது துர்க்கை இந்த உக்கர தெய்வங்கள் தான். அதுக்கடுத்து கேதுவுக்கு கேது அப்படின்னு சொல்லி என்ன செய்ய யமகண்டத்தில் போய் பிறந்திருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வரத்தான் செய்யும். யமகண்டம் என்பதும் யமகண்டம் ஆபத்தானதா யமகண்டம் ஆபத்தானதா அப்படிங்கிறத வந்து என்ன சார் நீங்கள் கேட்பீங்க. யமகண்டமும் ஆபத்தானது கிடையாது. யமகண்டம் வந்து ஆபத்தானது கிடையாது. அந்த யமகண்டம் என்பது என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியது, பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியது. ஒரு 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 க ஒரு ஒரு ஒவ்வொரு நாளின் யமகண்டத்தில் யமகண்டத்தை வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு யமகண்டத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து அது என்ன கிழமைன்னு பாருங்கள். அந்த கிழமைக்குண்டான கட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து தீர்வு பண்ணுவதற்கு தான் அந்த யமகண்டத்தில் பிறக்கும். அது வழி வழியாக அந்த வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யமகண்டம் யமகண்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ ஏழு கிழமைகள் இருக்கிறது. இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு குழந்தை யமகண்டத்தில் பிறந்து விட்டது. வெள்ளிக்கிழமைன்னா என்னது? சுக்கிரனுடைய தோஷம். அந்த வர்க்கத்தில் என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால் சுக்கிரனுடைய தோஷம் என்பது இளம் வயதில் விதவை ஆகிவிடுவது. இளம் வயதில் விதவை, இளம் வயது அங்கே வாழ்க்கையில் வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட நிலைமைகளில் வந்து என்ன சொன்னான்னா சூன்யம் என்று சொல்லக்கூடிய அளவில் இருப்பாங்க. ரொம்ப நாள் வந்து ஒரு நீண்ட நாள் என்ன பிரச்சனை இருக்கும்னா, நீண்ட நாள் என்ன பிரச்சனை இருக்கும்னா வாவரசி அப்படிம்பாங்க. கிராமத்தில் வந்து வாவரசி அப்படிம்பாங்க. நீண்ட நாள் வாழ்வரசி இல்லாமல் வெள்ளிக்கிழமை யமகண்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் முன்னோள் முன்னோடி இருக்கிற ஜென்ரேஷனில் பாட்டி, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அதுக்கடுத்த அந்த பெண்கள் வந்து என்ன சொன்னான்னா அவர்கள் வந்து ரொம்ப நாள் வந்து என்ன சொன்னான்னா மாங்கல்ய பாக்கியம் இல்லாமல் இளம் வயதில் விதவை கோலத்தில் வந்து பூண்டிருப்பார்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது. வெள்ளிக்கிழமை யமகண்டத்தில் பிறந்தார். நீங்கள் அப்படித்தான் எடுக்கணும். அது நிவர்த்தி ஆயிரும். இனி இந்த பிறந்த காலத்து இந்த குழந்தை பிறந்த பிறகு இனிமேல் இளம் வயது விதவைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பது அந்த வர்க்கத்தில் இனிமேல் கிடையாதுடா, உங்களுக்கு இதோட முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்டா அப்படிங்கிறது தான் அது சுட்டி காட்டுக்கும். நம்ம ஐயையோ யமகண்டத்தில் பிறந்துருச்சு யமகண்டத்தில் இருந்துருச்சு நம்ம வந்து தலைக்கு தலைக்கு அடிச்சிட்டு இருக்கோம். அப்போ எந்த ஒரு குழந்தை வந்து என்ன சொன்ன யமகண்டத்தில் பிறந்தாலும் அந்த கிழமை சார்ந்த ஒரு காரக ஆதிபத்தியம் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னோர்கள் கஷ்டமாக பட்டுட்டு வந்திருப்பாங்க, கஷ்டமாக பட்டுட்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த கஷ்டம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இனி அந்த குழந்தை பிறந்த யமகண்ட காலத்திற்குண்டான கிரகத்தால் உங்கள் வர்க்கத்தில் வந்து அது ஃபினிஷிங் பாயிண்ட் ஆயிடுச்சுடா. இந்த பிள்ளை பிறந்த காலத்திலிருந்து இனிமேல் என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அது சார்ந்த கிழமை சார்ந்த கிரகத்தால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தோம் நாங்கள் இதுக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி. இனிமேல் வந்து என்ன சொன்னான் இந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சீரழிவு உங்களுக்கு கிடையாதியா அப்படிங்கிறத சுட்டி காட்டத்தான் அங்கே பிறந்ததே தவிர சும்மா அது பிறக்கலை. திங்கக்கிழமை பிறந்துச்சா சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இனிமேல் அந்த வீட்டுக்கு கிடையாது. செவ்வாய்க்கிழமை பிறந்துச்சா மண் மனை பூமி மங்கள தோஷம் இனிமேல் அந்த வர்க்கத்தில் வந்து பெண்களுக்கு கிடையாது. புதன்கிழமை பிறந்துருச்சா அந்த வர்க்கத்தில் வந்து நிறையா பேர் படிக்காமல் கிடந்திருப்பான், காதல் கத்திரிக்காயின்னு ஓடிக்கிட்டு அலைஞ்சிருப்பான். புதன் தோஷம் நிறையா ஏமாற்றப்பட்டு இருந்திருப்போம். அப்போ புதன்கிழமை யமகண்டத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் இனிமேல் புதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அங்கே வராது. வியாழக்கிழமை ஒரு குழந்தை யமகண்டத்தில் போய் பிறந்து விட்டதா அங்கே புத்திர சோகம் இருந்திருக்கும். புத்திர சோகம் இருந்திருக்கும். குழந்தைகள் வந்து என்ன சொன்ன தகப்பனை ஏமாற்றி விட்டு ஓடி போய் வாக்கப்பட்ட தோஷங்கள்லாம் அங்கே இருந்திருக்கும். அது இனிமேல் நடக்காது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன சமங் வெள்ளிக்கிழமை என்ன சுக்கிரனுடைய தோஷம். சுக்கிரனுடைய தோஷம் என்பது ஜாதி விட்டு ஜாதி மனம் பண்ணுவது. அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து சுக்கிரன் என்று சொன்ன சொல்லி வரும்போது என்ன சொன்ன இருதார தோஷங்கள் வருவது, கர்ப்பப்பை கோளாறுகளால் பிரச்சனை வருவது. அசிங்கமான சுக்கிரன் என்று சொன்னால் அசிங்கத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து தலையில் சுமந்துக்கிட்டு வாழுகின்ற பெண்கள் இருக்கின்ற இடம். ரோட்டில் போகும்போது இவனே அவனுக்கு என்ன ஏழு பொண்டாட்டி வச்சுருக்கான் அப்படிமா அப்படிங்கிற தோஷமெல்லாம் வெள்ளிக்கிழமை யமகண்டத்தில் பிறந்த குழந்தைகளுடைய வர்க்கத்தில் உண்டு. அதற்கு பிறகு அது ரேட்டிவேஷன் ஆயிரும். சனிக்கிழமை ஒரு யமகண்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த வர்க்கத்தில் இளம் வயது மரணங்கள் இருந்திருக்கும். இனிமேல் இந்த குழந்தை பிறந்த பிறகு அது அப்படியே ஸ்டாப்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது வந்து குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா குழந்தை பிறந்திருக்கும், குழந்தைகள் வளர்ந்து வாலிபமாகி கல்யாண பருவம் போது தாபம் செத்து போயிடும். அந்த தாபம் செத்து போனால் அந்த குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்பா இல்லாமல் அப்பா இல்லாமல் அப்பா இல்லாமல் என்ன சொன்னோன்னா அம்மா பொண்ணு பார்த்து அம்மா மாப்பிள்ளை பார்த்து இல்லை அம்மா வந்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுகின்ற தகப்பன் இல்லாத ஒரு அவல நிலைகளை அந்த ஞாயிற்றுக்கிழமை யமகண்டம் உருவாக்கி இருந்திருக்கும் முன்னோர்களுக்கு. அப்போ இந்த குழந்தை பிறந்த பிறகு அதெல்லாம் ரிலீஸ். இப்போ தெரிஞ்சு வச்சா யமகண்டத்தோடைய யமகண்டத்தோடைய முடிவு என்பது ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. ராகு காலத்தோடைய ஒரு ஆதிபத்தியம், வளர்ச்சி, இதை எல்லாரும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு குழந்தை யமகண்டத்தில் போய் பிறந்து விட்டால் அந்த யமகண்டத்தில் பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, அந்த கிழமையில் விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலை போட்டு நல்ல ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போங்க. அப்படியே வந்து அந்த அருகம்புல் மாலை போட்டு அந்த விநாயகருக்கு அந்த சிரசில் வந்து என்ன சொன்னால் பன்னீரை நன்றாக ஊற்றி ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு விநாயகர் ஒரு சுற்று சுற்று கும்பிட்டு வாருங்கள். கண்டிப்பாக அந்த வள குழந்தை வளருகின்ற இடமும் நன்றாக இருக்கும், நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். எந்த காலமுமே மைனஸ் ஆனதல்ல. அதை அதை வந்து நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிற தன்மைகளை தெரியாமல் தான் இவ்வளோ அவல நிலைகளில் நம்ம இருக்கோமே தவிர, யமகண்டத்திலும் ராகு காலத்திலும் பிறப்பது, ராகு காலத்தில் பிறப்பது வளர்ச்சிக்காக, யமகண்டத்தில் பிறப்பது பல பிரச்சனைகள் வந்து அவமானங்கள் அசிங்கங்கள் பட்ட குடும்பம் மீண்டும் இந்த அந்த அவமானங்கள் அசிங்கங்கள் இல்லாமல் இருப்பதை சுட்டி காட்டுவதற்காக அந்த யமகண்ட காலத்தில் அது பிறக்கிறது என்பது எனக்கு தெரிந்த உண்மை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆராய்ச்சி. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு யமகண்டத்தில் ஒரு குழந்தை வருது. ஆமாம். அப்போ யமகண்டத்தை யமகண்டம் என்பது என்ன சொன்னால் மருத்து யமகண்டம் என்று சொல்லக்கூடிய கேதுவுடைய காலம் வந்து என்ன சொல்லணும், மருத்துவம், ஆன்மீகம். ஒரு பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கணும்னா யமகண்ட காலத்தில் வந்து என்ன சொன்னால் பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதற்கு யமகண்ட காரியத்தில் செஞ்சுருங்க. சடக்குன்னு என்ன சொன்னால் அடுத்த அந்த பிரச்சனை வந்து நமக்கு வரவே வராது. அப்போ யமகண்டம் என்பது ஒரு கெட்ட நிகழ்வுகளை முடிவுக்கு கொண்டு வருகின்ற காலம். ராகு காலம் என்பது ஒரு வளர்ச்சி பாதைக்கு வருகின்ற காலம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, ஒரு வெற்றி வேண்டுமா அப்படின்னா ஒரு ராகு காலத்தில் போய் எந்த கடவுளானாலும் போய் கும்பிடுங்க, அந்த காரியம் வெற்றியாயிடும். ஏயா ஒரு பிரச்சனை முடியாமலே இருக்கியா, அப்போ என்ன செய்யுது? ஒரு யமகண்ட காலத்தில் போய் என்ன சொன்னான்னா விநாயகரை போய் கும்பிட்டுட்டு என்ன சொன்னாலும் வாங்கி ஒரு தேங்காய் விடலை அடிஞ்சிட்டு வந்துடுங்க, அந்த காரியம் முற்றுப்புள்ளிக்கு வந்துடும் என்பது நான் படித்த உண்மை. எல்லாரும் யமகண்டத்திலும் ராகு காலத்திலும் பிறந்தவர் கவலைப்படாதீர்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த சமுதாயத்திற்கு வந்து என்ன சொன்னா நன்றாக வாழ வந்தவர்களே, ஒருத்தர் வளர்ச்சியை கொடுக்க வந்தவர், ஒரு க ஒரு ஒரு கஷ்டத்தை நீக்க வந்தவர். இதுதான் ராகு காலம் யமகண்டத்தோடைய ரகசியம். எனக்கு தெரிஞ்சது. பயன்படுத்துங்கள், பதறாமல் இருங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாது ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.